ஹலோ வீவாஸ், கன்னிராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு நிலைமையானது எப்படி மாறப்போகுது என்பது குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். அது என்னங்க, கன்னிராசிக்கும் இந்த அமாவாசைக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சந்தேகமானது இருக்கலாங்க. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த அமாவாசைக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகங்களுடைய மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. இந்த தாக்கங்களானது சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில தான் கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு நிலைமையானது எப்படி அமைய போகிறது. ஆல்ரெடியே பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்காங்க. வயிறு தொடர்பான பிரச்சனைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. மருத்துவ செலவுகளானது எக்கச்சக்கமாக வந்து கொண்டே இருக்குங்க. அதோடு தொழில் ரீதியாக பார்க்கும்போது என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப பெரிய அளவிலான பாத்தீங்கன்னா முன்னேற்றகரமான சூழலானது இல்லாமலும் இருந்து கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டமான சூழ்நிலையில தான் கன்னிராசி நேயர்கள் இருந்து கொண்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாங்க. எனவே இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகாவது நிலைமையானது மாறக்கூடுமா, நல்ல மாற்றமானது ஏற்படக்கூடுமா? தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு முன்னேற்றகரமான சூழலானது இனியாவது உங்களுக்கு சாதகமான முறையில அமைய போகிறதா? குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது? நீண்ட நாட்களாகவே ஒரு சில விஷயங்களுக்காக ஏங்கிக் கொண்டு இருக்கீங்க இல்லையா? அந்த ஆசைகள் எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல கன்னிராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில நடக்க போகுதா இல்லையா அப்படிங்கிற எல்லாத்த பத்தியுமே தெளிவாக பார்க்கலாம். அதோடு அமாவாசை நாளன்று கன்னிராசி நேயர்கள் மறக்காம காகத்திற்கு இந்த ஒரே ஒரு சாதத்தை வச்சுட்டு வாங்க, நல்ல மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்கும். கன்னிராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க ஓம் நமோ நாராயண போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. பெருமாளுடைய ஆசிர்வாதத்தால உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அது நல்லபடியாக இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நடந்து முடியும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி அஞ்சு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்று தான் பாத்தீங்கன்னா இந்த ஒரு அமாவாசையானது வரப்போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகுதான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் ஏற்பட போகிறது. இதன் தொடர்ச்சியாக தான் பாத்தீங்கன்னா பல எதிர்பார்க்காத திருப்பங்களை வரப்போகின்ற ஜூலை பதினைந்தாம் தேதிக்குள்ள நிச்சயமாக கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் ஜோதிட ரீதியாக நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த அமாவாசைக்கு பிறகு பண வரவானது கணிசமாக உயரக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. புதிய ஆடை வாங்குறது, ஆபரணங்கள் வாங்குவது போன்ற பல நல்ல விஷயங்களானது நடக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க.
மனதுல தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. எதையுமே சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன உறுதியில தான் இனி வரப்போகின்ற நாட்கள் கன்னிராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா நடந்து கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலுமே அதை செய்து முடித்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான மனதுல மனதுல ரீதியான சில விஷயங்கள் ஆனது இருந்து கொண்டே இருக்குங்க. மன உறுதியுமே அதற்காக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யமானது அதிகரிக்க போகிறது. இருவருமே விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க போகிறது. இதனால பாத்தீங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. அதே சமயம் கன்னிராசி நேயர்கள் பிரிந்து இருந்த தம்பதியர்கள் இப்போது ஒன்று சேர்வார்கள். சில சூழ்நிலையால பாத்தீங்கன்னா ஒரு சிலர் பாத்தீங்கன்னா பிரிந்து இருந்திருப்பீங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா வேலைக்கு சென்றதன் காரணத்தால பாத்தீங்கன்னா ஒரு சில தம்பதியர்கள் பாத்தீங்கன்னா இருவருமே பாத்தீங்கன்னா பிரிந்து இருந்திருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட எல்லா விஷயமுமே இனி மாறி பிரிந்திருந்த தம்பதி இனி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புமே இருக்குங்க. மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டு இருந்த கன்னிராசி நேயர்களுக்கு சிலருக்கு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகிறது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில தற்போது உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கின்ற தசாபுத்தியில குருவுடைய அமைப்பு சாதகமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியமானது நூறு சதவீதம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீர்கள். உறவினர்களால பாத்தீங்கன்னா உங்களுக்கு உதவிகளானது கிடைக்க போகிறது. அதே நேரத்துல அவங்களால பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகளுமே ஏற்படக்கூடும் என்பதால உறவினர்கள் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்க வேண்டுங்க. ஓவரா அவங்க கிட்ட நீங்க நெருங்கி விடவும் கூடாது. அதே போல பாத்தீங்கன்னா அவங்கள பகைத்து கொள்ளவும் கூடாதுங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா அளவோடு நடந்து கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். மேலும் அக்கம் பக்கத்துல இருப்பவர்களுடன் சற்று பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். சேவை தேவையே இல்லாம சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா மனஸ்தாபங்கள் ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் நீங்க பார்த்து டிஸ்டன்ஸோட பழகுவது தான் நல்லதாக இருக்க கொடுங்க. வெளி வட்டாரத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகிறது. வாழ்க்கை துணை வழி உறவுகளின் மூலமாக உங்களுடைய ஆலோசனைகளானது ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மத்தியில உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து எல்லாமே பாத்தீங்கன்னா உயரக்கூடிய வகையில சூழ்நிலைகளுமே அமைய போகிறது. பூர்வீக சொத்து வகையில ஏற்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பொறுமையுடன் அணுகுவது நல்லதாக இருக்க கொடுங்க. இப்போது டக்கு டக்குன்னு பாத்தீங்கன்னா ஏதாவது சில முடிவுகளை எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டுரும் என்பதால சொத்து வகையில மட்டும் எந்த விஷயங்களாக இருந்தாலுமே அதை பொறுமையோடு தான் நீங்க அணுக வேண்டுங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே பாத்தீங்கன்னா பொறுமையோடு நீங்க பார்த்து ஒவ்வொன்றையும் செய்வதுதான் நல்லதாக இருக்கக்கூடும். மேலும் சகோதரர்களுடன் மன வருத்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதால கூடுமான வரைக்கும் பொறுமையோடு அனுசரித்து செல்வது மிகவுமே நல்லதுங்க. சிலருக்கு நண்பர்கள் வகையில எதிர்பாராத நன்மைகளுமே ஏற்பட போகிறது. பழைய கடன்களை தந்து முடிக்கக்கூடிய வாய்ப்பானது ஏற்படக்கூடுங்க. கொடுத்த கடனுமே திரும்ப கிடைக்கக்கூடிய வகையில தான் சூழலானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் அலுவலகத்துல வேலை செய்யக்கூடிய கன்னிராசி நேயர்கள் இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலைகள் எல்லாமே மாறப்போகிறது. உங்களுடைய பணிகள்ல சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பானது கிடைக்க போகிறது. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற பல நல்ல சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே இப்போது கன்னிராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் கன்னிராசி நேயர்கள் நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறப் போகிறது. இராணுவம், காவல்துறையில இருக்கக்கூடியவங்க, தீயணைப்புத்துறை போன்ற துறைகள்ல பணிபுரியக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஏதாவது பதவி உயர்வு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருந்தவங்களுக்கு இப்போது நல்ல மாற்றமானது ஏற்படக்கூடிய வகையில சூழலானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்கள் தொழில் மற்றும் வியாபாரத்துல நல்ல லாபத்தை பார்க்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பெருசா லாபம் கிடைக்கல அப்படின்னா கூட கடந்த சில நாட்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நல்ல லாபமாகத்தான் அது உங்களுக்கு அமைய கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வீண் விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால எது செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து செய்ய வேண்டியது மிகவுமே அவசியங்க. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளையும் தவிர்த்து கொள்ளுங்கள். தற்போது என்ன தொழில் செய்து கொண்டு இருந்தாலும் சரிங்க, அதையே கண்ணும் கருத்துமாக ஜாக்கிரதையாக கூடுதல் முயற்சிகளை போட்டு நீங்க அந்த விஷயத்தையே செய்துடுவாங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடும். சக வியாபாரிகளால மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடலாம். அரசாங்க வகையில கிடைக்க வேண்டிய அனுமதிகள் சற்று இழுபறிக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா கிடைக்கக்கூடும் என்பதால இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமையாக இருப்பது மிகவுமே அவசியங்க. மேலும் கன்னிராசி நேயர்கள் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பல வகைகளிலுமே முன்னேற்றம் தரக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற நாட்களானது இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான முறையில அமைய போகிறது. புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதையும் கிடைக்கக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. கணவருடைய பாராட்டுக்களானது முழுமையாக உங்களுக்கு கிடைக்க போகிறது. அவங்களுடைய சப்போர்ட்டானது எல்லா வகையிலுமே உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைய போகிறது. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடிய வகையிலையும் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்துல கன்னிராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது சில இடங்கள்ல நல்லது நடந்தாலுமே அந்த நல்லது நடப்பதற்கு நீங்க சில இடங்கள்ல விட்டு கொடுத்து பொறுமையாக அனுசரணையாக இருந்து கொள்ள வேண்டியது மிகவுமே அவசியங்க. பெருசா இனி வரப்போகின்ற நாட்கள்ல எந்தவித புதிய முயற்சிகள்லையும் ஈடுபட வேண்டாங்க. இருக்கின்ற வேலையவே கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். மேலும் கன்னிராசி நேயர்கள் மறக்காம இந்த அமாவாசை நாளன்று எளிமையான பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். இதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பித்ரு தோஷங்கள் இருந்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு அப்படின்னாலும் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க ஆரம்பிக்குங்க.
அதாவது காகத்திற்கு பார்த்தீங்கன்னா எள் கலந்த சாதத்தை பார்த்தீங்கன்னா வச்சுடுவாங்க. அதாவது கடவுளுக்கு எப்படி நீங்கள் வந்து ஒரு நைவேத்திய பிரசாதம் படைப்பீங்களோ அதே போல் காகத்திற்குமே குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமாக பார்த்தீங்கன்னா சாதம் வடித்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் கருப்பு எள்ளை கலந்து காகத்துக்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே சாப்பிட்டு வர வேண்டுங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா யாருடைய பெற்றோர் இல்லையோ அவங்களுடைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் வச்சுட்டு வருவது நல்லதுங்க. ஏனென்றால் அமாவாசை நாட்களில் நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் காகத்தின் ரூபத்துல நம்முடைய வீடு தேடி வருவதாக ஐதீகம். அப்படி வரக்கூடியவர்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடிய வகையில தான் இப்படி நம்ம உணவை வச்சு நம்ம புண்ணியத்தை தேடிக்கொண்டு இருக்கோங்க. ஸோ அதனால இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மறக்காம செஞ்சிடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.